ஆம்பூர்ல கடந்த இரண்டு நாளைக்கு முன்னாடி ஐந்தாம் வகுப்பு மாணவியை அரசு பள்ளி தலைமை ஆசிரியர் மது போதையில் மடியில் உக்கார வைத்து பாலியல் சீண்டல். அம்பேத்கர் பரத் அம்பேத்கர் அவர் பேர் அந்த தலைமை ஆசிரியர். நான் ஏன் இப்ப சொல்ல வரேன்னா, ஏற்கனவே அவர் மேல நாலு வழக்கு இருக்கு. இதே போல பாலியல் சீண்டல் நாலு வழக்கு. அந்த நாலு வழக்குலயும் அவர் ஒவ்வொரு வழக்குலயும் வெளியே வந்து வெளியே வந்து ஒவ்வொரு வழக்குலயும் பெயில் வாங்குறது, அப்ஜெக்ஷன் பண்றது, அப்புறம் பணத்தை கொடுக்கறது, திரும்ப அந்த அந்த இடத்துல வந்து உட்காருது. அப்போ இந்த மாவட்டத்தை எதை காட்டுது பாருங்க, பணம் கொடுத்தா இந்த திராவிட மாடல் அரசாங்கத்துல எந்த தவறும் செய்தவன் திரும்ப மீண்டும் அந்த இடத்துக்கு வர முடியும். அதான் காட்டுது. லஞ்சத்தை கொடுத்து பணத்தை கொடுத்து திமுக அங்க அரசியல்வாதிகளை பிடிச்சு அந்த கல்வித்துறைக்குள்ள திரும்ப வரார். வந்து பாலியல் சீண்டலில் ஈடுபட்டு அந்த பரத் அம்பேத்கர் ரெண்டு நாளைக்கு முன்னாடி போஸ்கோல கைது போயிருக்காங்க. ஏன் இப்ப இந்த விஷயத்த சொல்றேன்? இந்த கல்வித்துறையில இந்த மாவட்ட கடைசியா இருக்கிறதுக்கான காரணம் யாரு? இந்த மாவட்ட கல்வி அதிகாரிகள், இந்த சிஇஓ டிஇஓ இவங்க எல்லாம் இருக்கிறாங்களே, இவங்க போய் இந்த பள்ளி ஆய்வு பண்ணுமா இல்லையா? அந்த தலைமை ஆசிரியர் கடந்த நாலு வழக்கு அவர் மேல இருக்கு. அப்ப திரும்ப அவர் அந்த இடத்துக்கு வராருன்னு சொன்னா கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு யாரு? கல்வித்துறை அதிகாரி. திரும்ப அந்த குழந்தைய ஐந்தாம் வகுப்பு மாணவியை கொண்டு வந்து பாலியல் சீண்டல் ஈடுபட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடி எத்தனை அந்த மாதிரி ஈடுபட்டிருப்பாரு, எத்தனை குழந்தைக்கு பாதிச்சிருக்கும். ஒரு குழந்தை தெளிவா போய் தகவல் சொல்லி அப்பா அம்மா வந்து கேக்குறாங்க, அதுக்கு அவரு இல்லைன்னு மறுக்கிறாரு. அப்புறம் காவல் நிலையத்துக்கு புகார் பண்ண அவர் வழக்கு போடுறாங்க. அப்ப இங்க இருக்கிற கல்வித்துறை அமைச்சர் எங்க பெரும் மாவீரன் அப்படியே உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர் திரு அன்பில் மகேஷ் அப்படியே பொங்குவார். என் ஏரியா என் ஏரியாக்குள்ள உள்ள வந்துட்டு வெளியே போவியா? ஏன் உன் ஏரியா தமிழ்நாட்டுல காரி மூஞ்சிக்கிட்டு இருக்கு, காரி துப்பிட்டு இருக்கான். இங்க கல்வித்துறையில கடைசி இந்த மாவட்டம். ஒரு நாலு வழக்கு உள்ளவன் திரும்ப வந்து ஒரு பொண்ணை ஒரு குழந்தைய திரும்ப பாலியல் சென்று போன்றானா, அப்ப உன் துறை எவ்வளவு ஊழல் மலிந்த துறையா இருக்கு பாரு. உன்னுடைய துறை எந்த அளவுக்கு கேடு கெட்ட துறையா இருக்கு பாரு, கல்வித்துறை. ஒரு இருக்கிற துறையிலே கல்வித்துறை சிறந்ததா இருந்தாதான் எதிர்கால மாணவன் சிறந்த மாணவனா வருவான், இந்த சமுதாயம் சிறந்த சமுதாயமா படைக்க முடியும். இந்த கல்வித்துறை சீரழிஞ்சிருக்கு திராவிட மாடல் அரசாங்கத்தால. வாய்க்கிலேயே வாய்க்கிலேயே பேசும் அன்பில் மகேஷ் அவர்களே, நீங்க வேலூர் மாவட்டத்துக்கு வந்து சுற்றுப்பயணம் செய்து இந்த கல்வியை பின்தங்கி இருக்க என்னோட மாவட்டத்தை நீங்க முன்னுக்கு கொண்டு வரணும். அது நீங்க செய்வீங்களா? அது நீங்க செய்ய மாட்டீங்க. உங்க திராவிட மாடல் அரசாங்கம் துதிப்பாடுற அரசாங்கம். உதயநிதி துதி துதிப்பாடுவீங்க, கனிமொழி துதிப்பாடுவீங்க, அங்க உங்களுடைய தமிழக முதலமைச்சர் துதி பாடுவீங்க, டிராமா ஆடிக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்கீங்க. எவ்வளவு ஒரு கோபத்தின் உச்சிக்கு போறோங்க. ஒரு ஐந்தாம் வகுப்பு மாணவியை கொண்டு வந்து ஒரு மது போதையில தலைமை ஆசிரியர் தொடர்ந்து பாலியல் தீண்டல் இருப்பாரு. அவர் தொடர்ந்து மது போதையில தான் பள்ளி வருவாராம். அங்க சக ஆசிரியர் சொல்றாங்க, அவர் எப்பயுமே மது போதையில் தாங்க வருவார், அவர் எல்லாம் அரசியல் செல்வாக்கு உள்ளவர் அந்த தலைமை ஆசிரியர்ன்றாங்க. அப்ப இந்த அரசியல் செல்வாக்கு திராவிட மாடல் அரசாங்கம் ஒரு கேடுகட்ட ஒரு துறையை நிர்வாகம் பண்ணது. இந்த கல்வித்துறை நம்ம மாவட்டத்தில் இருக்கிற கல்வித்துறை வந்து மிகவும் மோசமா இருக்கு. இந்த தலைமை ஆசிரியர் மட்டும் நடவடிக்கை எடுக்கக்கூடாது, இந்த சிஇஓ டிஇஓ அந்த கல்வித்துறையை கண்காணிக்காத அத்தனை அதிகாரி மீது நடவடிக்கை எடுத்து பணி நீக்கம் செய்யணும் அத்தனை பேரையும். நன்றி, வணக்கம்.